சொன்ன ஒரு நாட்டு மன்னர் தானா எப்படி பணக்கு போன தெரியுமா

Tchau, uh, mm -hmm. Não, há, não há. É. Eu, eu, eu.

சரி பரவாயில்லை இருட்டோம் போ ஏடிஎம் போ ஏடிஎம் லியா ஆமா போடு டைம் இல்ல அப்பாடா போ ஏடிஎம் லுக்கு வைக்கணும் ஆ கார் சோய் அவ போடி ஒண்ணு போ போடி வர்க்கீங்க போடி அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணும்ன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரோம் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்